வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குழந்தைங்களுக்கான அந்த குடற்புழுக்களை வந்து எப்படி வெளியேற்றுறது home remedy மூலமாக அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த குடற்புழுக்கள் வந்து குழந்தைங்களுடைய வயிற்றில் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு வந்து பசி எடுக்காது, நல்லா வந்து சாப்பிடவே மாட்டாங்க, வெயிட் அதிகமாகாது, பசி எடுக்காது. ஸோ இதெல்லாம் வந்து எப்படி சரி பண்ணுறது home remedy மூலமாக அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த குழந்தைங்களுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த குடற்புழுக்களை வந்து வெளியே கொண்டு வர்றதுக்கு ஒரு சிம்பிளான home remedy கஷாயம் வீட்டில் இருக்கிற மூணே பொருளை வச்சு எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு ஒரு பேனில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு, ஒரு 2 துண்டு அளவுக்கு சுக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேப்பிலை வந்து நல்லா கொழுந்து வேப்பிலையை வந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப சேர்த்திங்கன்னா கசப்பாக இருக்கும். ஸோ கொஞ்சமாக ஒரு ரெண்டு இலை அளவுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. இதை ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. ஓமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா படபடன்னு பொரிய ஆரம்பிக்கும். அந்த டைமில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் கூல் டவுன் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இதை வந்து நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டும் அரைச்சிக்கலாம். இல்லை அளவு ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால மிக்சி ஜாரில் அரைப்படலை அப்படின்னா ரசத்துக்கு இடிக்கிற கல் வச்சுருப்போம் இல்லையா, உரல், அதில் போட்டு கூட நீங்கள் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா குட்டி டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஓமம், சுக்கு, அதுக்கப்புறம் வேப்பிலை, இது மூணையும் சேர்த்து அந்த பவுடரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது ஒரு கால் டம்ளர் அளவுக்கு நல்லா சுண்டி வரணும். அந்த அளவுக்கு கால் டம்ளர் வந்த உடனே ஒரு ஃபில்டர் வச்சு இதை நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் காலையில் குழந்தைங்களுக்கு வெறும் வயிற்றுல வந்து கொடுக்கலாம். கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஈவினிங் ஆகிறதுக்குள்ளே ஒரு 2 டைம் 3 டைம் குழந்தைங்க மோஷன் போவாங்க. அந்த குடற்புழுக்கள் எல்லாமே மோஷன் வழியாக உங்களுக்கு வெளியே வந்துடும். அந்த புழுக்கள் எல்லாமே வெளியே வந்துருச்சு அப்படின்னாவே குழந்தைங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நல்லா பசிக்க ஆரம்பிக்கும், நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா வெயிட்டும் போடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த ரெமெடி பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.